மாணவர்களின் மூளைத்திறனை அதிகரிக்கக்கூடிய பயிற்சி வழங்கும் நிறுவனமான சென்னை அண்ணா நகரில் வெற்றிகரமாக இயங்கி வரும் ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் ஆண்டு விழா மற்றும் உலக சாதனை புரிந்தவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மூளைத்திறன் அதிகரிக்க பயிற்சி வழங்கும் நிறுவனமான ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் பன்னிரெண்டாம் ஆண்டு விழா மற்றும் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த குழந்தைகளுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மயிலாப்பூரில் உள்ள ரசிகா ரஞ்சனி, அதன் நிறுவனர் ராமகிருஷ்ணன் மற்றும் அதன் துணை நிறுவனர் சொப்னா பாபு ஆகியோர் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ், கொங்குநாடு மக்கள் கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான கொங்கு ஈஸ்வரன், ஆர்சி கோல்டன் கிரானிக் நிறுவனர் சந்திரசேகரன், திரைப்பட நடிகரும் இயக்குனருமான கலைமாமணி அபிஷேக் சங்கரன், திரைப்பட நடிகர் பிளாக் பாண்டி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு எஸ்எம்எம்ஏ உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த சுமார் முப்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து அகாடமியில் பயிற்சி நிறைவு பெற்ற நிலை ஒன்று மற்றும் நிலை இரண்டு ஆகிய மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாணவர்களின் பெற்றோர், உறவினர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.